இந்தாங்க மேம். ஆ
உன் இஷ்டத்துக்கு நீ ஊரெல்லாம் சுத்திட்டு உனக்கு எப்ப தோணுதோ நீ அப்ப ஃபுட் டெலிவரி பண்ணுவியா? 30 நிமிஷத்துல வர வேண்டிய ஃபுட்டு மனசாட்சியமா இவ்வளோ லேட்டா கொண்டு வந்து தர?
மேம், அப்படிலாம் இல்லை மேம்.
நான் ஒரு அல்சர் பேஷண்ட். நான் டைமுக்கு சாப்பிடலன்னா வயிற்றுலேருந்து தொண்டை வரைக்கும் எரிச்சலா எரியும், ரத்த ரத்தமா வாந்தி வரும். அதெல்லாம் உனக்கு இங்க தெரிய போகுது. அடுத்தவங்க உடம்ப பத்தி உனக்கு என்ன கவலை? எப்ப வேணாலும் ஃபுட் டெலிவரி பண்ணலாங்கிற அலட்சியம் தானே உனக்கு?
மேம் அப்படிலாம் இல்லை மேம். வர வழியில் ஃபுல்லாக மழை மேம். இப்போ தான் கொஞ்சம் விட்டுச்சு. இந்த மழையில் யாராக இருந்தாலும் வரத்துக்கு லேட்டாக தான் இருக்கும் மேம். நான் உங்கள் நம்பர் கூட கால் பண்ணேன், ஆனால் சிக்னல் இல்லை மேம்.
நான் இது வரைக்கும் மழையில ஆர்டர் பண்ணதே இல்லையா? மழை வருதுன்னு தெரிஞ்சுதானே என் ஆர்டர் அக்செப்ட் பண்ண. தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு இப்படி அடுத்தவங்க மேல பழி போடுற. இப்படி பண்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? இரு, உன்னெல்லாம் ரிப்போர்ட் பண்ணாதான் நீ எல்லாம் சரிப்பட்டு வருவ.
மேம் மேம் நீங்கள் இந்த ஃபுட்டுக்கு காசு கூட கொடுக்க வேணாம் மேம். ஆனால் ரிப்போர்ட் மட்டும் பண்ணிடாதீங்க மேம், என் வேலை போயிடும்.
ஓ, இவ்வளோ லேட்டா ஃபுட் டெலிவரி பண்ணுவ, இந்த ஆறி போன ஃபுட்டு காசு வேற கொடுக்கணுமா உனக்கு?
மேம் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க மேம். இதில் வர காசை வச்சு தான் என் காலேஜ் ஃபீஸ் கட்டிகிட்டு இருக்கேன், என் தங்கச்சியை படிக்க வச்சுட்டு இருக்கேன், எங்கள் அம்மாவோட மருத்துவ செலவை பார்த்துட்டு இருக்கேன். ப்ளீஸ் மேம், ரிப்போர்ட் பண்ணாதீங்க மேம்.
அடச்சி நிறுத்து. இதெல்லாம் நீ லேட்டா டெலிவரி பண்ணும்போதே யோசிச்சிருக்கணும். இப்ப பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. உன்ன மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்திருக்கேன். சூழ்நிலைக்கு ஏற்ப தனக்கு குடும்பமே இல்லைன்னு சொல்றவங்களை எல்லாம் நான் பார்த்துட்டேன். சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசாம முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
மேம்
OTP note பண்ணிக்கோங்க. 1.
இல்லை மேம், நீங்கள் இந்த ரைடு கேன்சல் பண்ணிட்டு வேறு ரைடு புக் பண்ணிக்கோங்க.
என்ன பழி வாங்குறியா? அன்னைக்கு நீ பண்ண தப்புக்கு தான் நான் உன்னை பனிஷ்மெண்ட் பண்ணேன்.
மேம் நான் தெரிஞ்சே பண்ணாதான் அது என்னோட தப்பு. அன்னைக்கு லேட்டாக வந்தது என்னோட தப்பு இல்லை.
இப்போ எதுக்கு இந்த வெட்டி பேச்சு? வண்டி எடுப்பியா மாட்டியா?
இல்லை மேம், இப்போ நான் பைக் எடுத்து ரைடு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், போகிற வழியிலே வண்டி பஞ்சர் ஆனாலும் அதுக்கு நான் தான் காரணம் சொல்லி ரேப்பிடில் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. அவங்க தேவையில்லாமல் வேலையை விட்டு தூக்குவாங்க. தேவையா? எதுக்கு மேம் பிரச்சனை? பேசாமல் நீங்களே ரைடை கேன்சல் பண்ணுறேங்க மேம். ரொம்ப யோசிக்காதீங்க மேம். நீங்கள் ஜொமோட்டோவில் ரிப்போர்ட் பண்ணதால் என் வேலை போயிடுச்சு. அதில் வர காசை வச்சு தான் நான் காலேஜ் ஃபீஸ் கட்டிகிட்டு இருந்தேன். இப்போ வேலை போயிடுச்சு, காலேஜும் பாதியிலே நிறுத்தின மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ரேப்பிடோ விட்டு தான் என் தங்கச்சியை படிக்க வச்சுட்டு இருக்கேன். நீங்கள் இதுலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அவளும் என்ன மாதிரி பாதியிலே படிப்பு நிறுத்துற மாதிரி ஆகிடும். அதுக்கு தான் மேம் சொல்கிறேன், நீங்களே ரைடை கேன்சல் பண்ணுறீங்க.
என்னை மன்னிச்சிருங்க. உங்கள் கஷ்டம் என்னன்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுது. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன்னு எனக்கே இப்போ தாங்க புரியுது. நான் பண்ண தப்பை நானே சரி பண்ணிடுறேன். நான் இப்போ என் ஹஸ்பண்டை பார்க்குறது தான் அவர் ஆஃபீஸ் போயிட்டுருக்கேன். நீங்களும் என் கூட வாங்க. அவரோட கம்பெனிலேயே ஒரு நல்ல வேலையை பார்த்து உங்களுக்கு போட்டு தர சொல்கிறேன். நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே படிக்கவும் செய்யலாம், சரியா? என்னங்க யோசிக்கிறீங்க? தப்பு பண்ண நானே திருந்த ஒரு வாய்ப்பு கேட்குறேன். சரின்னு சொல்லுங்க.
சரி வாங்க மேம்.
ம்.